மருமோளே, நல்ல வேலை இன்னைக்கு சனி ஞாயிறு நமக்கு லீவு, வீட்டில் ஓய்வு எடுக்கலாம்.
ஆமா மாமா. தலைவரே, எங்க எல்லாத்தையும் ஏதாட்டு சினிமாக்கு கூட்டு போறது?
என்ன சினிமா போட்டிருக்கான்? நானும் சினிமா தேட்டருக்கு போய் வருஷம் ஆகுது.
எல்லாரையும் கூட்டு போலாம்ல. நானே, அம்மாவ, உங்க மருமவ, உங்க பொண்டாட்டி. பொண்டாட்டி இருக்கட்டும், வீட்டுல கிடக்கட்டும். நெட்டவள்ளி, பங்கஜக்கா எல்லாரும்.
கோபம் வந்தாலும் கோபப்படக்கூடாது. நம்ம மந்திரங்கள் பழிக்கன்னா கோபப்படக்கூடாதுன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. உலகத்தாய். என்ன உமா, நான் வரக்கூடாதா?
எக்க, இன்னைக்கு பணியாரம் சுட்டு வைங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல மழை வேற அடிச்சு ஊத்துது.
என்னைக்குமா உன் புருஷன் வீட்டுக்கு போவே?
என் புருஷன் வந்து மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு போனாதான் போவேன். அதுவும் போவதுக்கே வருத்தமா இருக்கு.
ஆமா, இங்க நல்லா உட்காந்து தின்னாச்சுல, போக வருத்தமா தான் இருக்கும்.
போங்கக்கா, நானே இவ்வளவு வருஷத்துல இப்பதான் ஒரு பத்து நாள் நிம்மதியா இருக்கேன். இல்ல வேலை வேலைன்னு சாவுவேன்.
அது உங்க அம்மா வீட்டுல போய் நிம்மதியா இருக்கணும். அடுத்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு உயிரெடுக்க.
ஏக்க, எங்க அம்மா அப்பா தான் வயசாகி செத்துட்டாவல, எனக்கு யாருமே கிடையாது. என் புருஷன் ஒரே அதிகமாயிட்டே இருக்கு. அதான் சரி இங்க வந்து இருக்கேன்.
ஆமா, என் வீடு என்ன சத்திரமா?
உமா, நீயும் நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி தான். நீ பாட்டுக்கு எவ்வளோ நாள் நாள் இருமா, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். உன் புருஷனுக்கு ரொம்ப திமிரு, அவனே வந்து கூட்டு போட்டோன்னே.
தலைவரே, எம்பிட்டுனாலும் சாப்பிட்டதுக்கெல்லாம் ரூபா கொடுத்துருவேன். அப்படி வாசியிலலாம் சாப்பிட மாட்டேன். என் புருஷனை கடையில சேர்த்ததும் டீ பைசா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு தந்துருவேன்.
எம்மா, சாப்பாட்டுக்கு பைசா வாங்குற அளவுக்கு என்னால் கேடு கட்டவனா? பேசாம இரி.
ஆமா, ஊருக்கெல்லாம் தானே விட்டுட்டு இவன் பிச்சையை தான் எடுக்க போக போறான்.
ஹலோ.
சிவா,
தம்பி சிவா வா.
சிவா வாழ.
சிவா,
முனிஸ் ரொம்ப மிஸ் பண்ணிருக்க போல.
என்ன கண்கொள்ளா காட்சி, பிரிந்த தம்பதியினர் சேர்ந்து விட்டனர்.
இந்த ஆளு வேற வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கானே.
சிவா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீ என்ன ஒரு சுத்து பெருத்த மாதிரி இருக்க?
ஆமா, அம்மா சாப்பாடு இல்லப்பா.
என்னப்பா வேலையெல்லாம் முடிஞ்சுதா? இங்க மாத்தி கேட்டியா நம்ம ஊருக்கு?
ஆ, அதை பத்தி பேசுறேன்ப்பா. முனிஸ், உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? உங்க அம்மா வந்து பேசுனாங்களா?
அவங்க அம்மா ரோசக்காரிலாம் எப்படி பேசுவாவோ?
இல்ல சிவா, அம்மா பேசல. அப்பா மட்டும் ஒருக்க பணம் கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் சீரெல்லாம் கொடுத்திருக்காரு.
ஓ அப்படியா? ஐயோ, சீர்லாம் எதுக்கு?
கொடுக்கணும்லப்பா, அதான முறை. கல்யாணம் தான் முறை இல்லாம நடந்து போச்சு, சீர் கொடுக்கணும்ல.
காமாட்சி, நீ எம்பிட்டு சீர் கொண்டு வந்த ஞாபகம் இருக்கா? வெறும் பன்னெண்டு பாத்திரம் கொண்டு வந்த.
ஆ சரி சரி, வாய மூடிட்டு இருங்க. எம்பிட்டு கஷ்டப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
அப்பா, இன்னும் ஒரு மூணு மாசம் ஒர்க் பண்ணாதான் மாத்தி போடுவேன்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நீங்க வேலையை விட்டு போயிருங்கங்காங்க.
வேண்டான்னு சொல்லிடு, இங்க ஏதாட்டும் வேலை பார்ப்போம்.
ஏப்பா, எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் இங்க எங்கப்பா கிடைக்கும் ஊர்ல? அதான் ஒரு மூணு மாசம் ஒர்க் பண்ணிட்டு வரலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். முனிஸ், என்னாச்சு? ஃபேஸே ஒரு மாதிரி இருக்கு.
மறுபடியும் மூணு மாசம் போயிருவீங்களா?
மருமோளே, அதெல்லாம் அவன் போக மாட்டான், வேலையை விட சொல்லிடுவோம்.
வேலையை விட்டா இருபதாயிரம் சம்பளம் யார் கொடுப்பா? நான் பாத்துக்கிறேன்ப்பா மருமவள, நீ போயிட்டா.
மதர் மம்மி, நீயே அப்படி பேசுற, நம்ப முடியலையே.
நான் ரொம்ப மாறிட்டேன்.
இவன் நெசமாவே மாறிட்டாளா நடிக்காளா? எதுவும் பிளான் வச்சிருப்பாளோ?
பொண்டாட்டிக்கு பெங்களூர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்த?
நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாம் சர்ப்ரைஸ்.
திருட்டு பையன் பெத்த தாய்க்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கானா பாரு. இந்த பயலுள்ள இப்படி தான் கல்யாணம் ஆனது மாறிடுவானவ ஏடு விட்ட பயலுவ.
போ போ, மருமலை கூட்டு போய் சமாதானப்படுத்து, போ போ.
முனிஸ் பாரியா?
என் மடி ரோமுக்கெல்லாம் போறான். சில விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிருக்கோம், எதுவும் நடந்துடக்கூடாது கடவுளே. அந்த உலகத்தாய் தான் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தணும்.
ஆ, கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம். நீங்க இப்ப அப்பாட்ட பேசுங்க.
நம்ம பேசியாச்சு. இல்லை இருப்பல்ல, எத்தனை நாள் இருப்ப?
இப்போ நாளைக்கு நைட்டு கிளம்பிடுவேன்.
சரி சரி, முதல்ல ரெண்டு பேரும் ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வாங்க.
முனிஸ் வா, நம்ம ரூமுக்கு போவோம்.
இவன் என்ன ரூமுக்கு போறதில்ல கூறியா கமெண்டல் பையன்.
ஏ பிள்ளை முனிசு, பழைய மாதிரி மூஞ்ச வைக்காத, சிரிச்ச போல வைகி. ஆ சரிக்கா.
எம்மா நீ இரு, அவன் போய் தூங்கட்டும்.
ஏன் வழியை விடு, அவங்க போய் பேசட்டும், ஒரு காசுக்கு ஆக மாட்டான்.
ஐயோ தனியெல்லாம் போறாவோ ரெண்டு பேரும் பயமா இருக்க.
ஏக்கா, மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சிருக்கிய, உள்ள ஏதோ விஷமான விஷயம் ஓடுது.
இவ ஒரு திம்மா எல்லாத்தையும் கண்டுபிடிப்பா. விஷம்மா நான் ரொம்ப மாறிட்டேன்.
மூஞ்சில மட்டும்தான் இருக்கு, மனசுல ஏதோ ஓடுதுக்கா.
ஆமா உனக்கு எல்லாம் தெரியும் பாருப்பா, போய் தூங்கு போ, அதுக்கு தானே வந்திருக்க.
எதுக்கு அவசரமா அவங்க பின்னாடி ஓடுதாவோ? தலைவரே, என்ன உங்க பொண்டாட்டி ரொம்ப மாறிட்டாவ?
அதான் உமா, எனக்கு டவுட்டாவே இருக்கு, நம்பவா வேண்டாமான்னு. சரி, ஓ என்னைக்கா இருந்தாலும் சாயம் வெளுத்துரும், பார்ப்போம்.
ஆமா ஆமா, கரெக்ட் தான். சரி, நான் போய் ஒரு ரீல்ஸ போட்டு வாரேன்.
இன்னைக்கு என்ன பாட்டுக்கு ஆட போற?
என் புருஷனை வெறுப்பேத்தணும்ல, ஆவி பறக்கோட்டி கடை அந்த பாட்டு.
ஆ சூப்பர் பாட்டு தான், ஆடு ஆடு.
முனிஸ் ப்ளீஸ், பழைய மாதிரி மூஞ்ச வைக்காதம்மா, சிரிச்ச மாதிரி வைம்மா.
நீங்க மறுபடியும் போகணுமா?
மூணு மாதம் கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே போயிடும் சரியா? அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோ. ரெண்டு நாள் இங்கே தான் இருப்பேன், ரெண்டு நாள் இங்கே தான் இருப்பேன்,
ஆ சரி.
ரெண்டு நாள் இங்கே தான் இருப்பேன். ஆமாம் பார்த்துக்கோ.
எதுக்கு ரெண்டு நாளும் கிடப்பேங்க இப்ப அதுக்கு சொல்லிட்டு இருக்கான்?
சிவா, உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் மத்தது எல்லாமே.
ஆ இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை, நான் பொதுவாக சொன்னேன்.
ம், ம். இது வேறயா?
முனிஸ், இதில் ஆறு சாரி இருக்குது, எல்லாமே காஸ்ட்லியான சாரி. நீ தினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாரி ஆஃபீஸ்க்கு கட்டிட்டு போகணும் சரியா?
உங்க அம்மாவுக்கு வாங்கலையா?
அது அந்த ஒரே கருப்பு சாரியாக தான் எப்பவும் கட்டிட்டு அலையும். அதனால தான் அம்மாவுக்கு வாங்கலை, உனக்கு மட்டும் தான் வாங்கியிருக்கேன்.
திருட்டு பையன், பெத்த தாய்க்கு ஒரு சேலை வாங்கி கொடுக்கணும்னு தோணலையே செத்த பையல.
அவங்க ஏதாவது நினைக்க போறாங்க.
அவங்களும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. வேணா நீ ஒன்று பண்ணு, இதில் உனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காத ஒரு கலர் ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு கொடுத்துருவோமா?
எவ்வளவு கொழுப்பு இருக்கும், சுத்தமா பிடிக்கவே பிடிக்காம இவ கழிச்சு போடுவாளாம். அதை நாங்க உடுத்திட்டு அலையணுமா? ஏன்னா நாங்க தெருவுல பிச்சை எடுத்துட்டு தானே அலையுதோம். ஆள் மூஞ்சிய பாரு.
அப்படியெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு இதுல நல்லா அவங்களுக்கு பிடிச்ச கலரா கொடுப்போம்.
அது கொடுத்தாலும் ஆயிரத்தெட்டு குறை சொல்லும். ஆறையுமே நீ கெட்டு. மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் ஆஃபீஸ்க்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஆ சரி சிவா.
இதுதான் பிள்ளைகளுடைய பாசம் பழுக்கு. பெண்டாட்டி வந்ததும் தாயெல்லாம் விட்டாச்சு. ஆ ஈரு உனி என்ன செய்தன்னு பாரு.
ப்ளீஸ் முனிஸ், ஃபேஸ் அப்படி வைக்காத சரியா? மூணு மாதம் தான், அதுக்கப்புறம் நிரந்தரமாக உன் கூட தான் இருப்பேன் சரியா?
எனக்கு நீங்க இல்லாம இந்த வீட்டுல என்னமோ போல இருக்கு. எங்க அம்மாவும் பேச மாட்டேக்காவோ, இல்லைன்னா அங்கேயாட்டும் நான் போவேன். ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் எங்கள் அம்மா இது ஒன்று டார்ச்சர் பண்ணிச்சா?
அம்மா எங்க டார்ச்சர் பண்ண? அவ தான் கண்ணை உருட்டவும் நான் கண்ணிட்டவும் எப்பப்பப்பா.
இல்ல பாவம், அவங்க ஒண்ணுமே செய்யல, எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு மாதிரி ரெண்டு மாதிரிலாம் சொல்லக்கூடாது. இனி இது உன் வீடு சரியா? பழகிக்கிடணும் செல்லம்.
எப்பா செல்லம் அம்மா செல்லம், ஏன் செத்த பையல.
சீக்கிரமா வந்துருங்க சிவா.
சரி முனிஸ், அப்போ நான் வாரம் வாரம் வந்துட்டு போகிறேன். உனக்கு நான் இருக்காததே தெரியாது. அப்படி பண்ணுவோமா?
ஆ சரி.
சரி, இன்னைக்கு வெளியே எங்கேயாவது போவோம் சரியா?
ஆ சரி.
வெளியெல்லாம் எங்கேயும் போக விடக்கூடாது, தனிமையில விடக்கூடாது. இப்படி வீட்டில் அடைச்சு போட பார்ப்போம். இல்லாயி அம்மா, இல்லாயி இல்லாயிம்மா, அம்மா வரத வழியில இந்த காக்காவை பிடிச்சிட்டு வந்தேன். இது ஒரு சூப் வச்சு கொடுமா. ஏம்மா இப்படி பண்ணுது? அதை விட்டுருமா. அடகடவுளே, காக்காவுக்கு அழுதுட்டு கிடக்க. சரி இப்பவே விட்டுறதேன் பாரு. காக்காய் அம்மா விட்டுட்டம்மா, அழுவாத. நல்ல காக்கா ஆசையா பிடிச்சிட்டு வந்தேன். நல்ல குண்டு குண்டுன்னு இருக்கு. பிள்ளை அழுதாலேன்னு இந்த காக்காவை விட வேண்டியதா இருக்குன்னு அன்னைக்கு ஒரு சூப் அடிச்சிருப்பேன். அது விட்டா போதுன்னு என்ன ஓட்டம் ஓடுது. இல்லைம்மா, எனக்கு கலெக்ஷனு எண்ணி கொடு.
எல்லாத்தையும் தூரம் கொண்டு போ. உன்னோட பிச்சைக்கார புத்தியாலதான் எனக்கு எல்லாமே கெட்டதா நடந்துகிட்டு இருக்குமே.
பிச்சைக்கார புத்தியால உனக்கு என்ன கெட்டது நடந்து போச்சு?
எம்மா சொரிய தன்னை எதுக்கு பிச்சை எடுக்க கூட்டிட்டு போனா? மூக்கத்தோய் பார்த்துட்டாவோ, சொரிய தன்னை போட்டு அடி வெளுத்துட்டாவோ, ஐயா எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாவோ.
என்ன அந்த மூக்க மக்க விளையாடுதாவளா? ஆ, என் பிள்ளை என்ன இவளுக்கு கிள்ளுக்கிறையா போச்சோ? இவங்க நினைச்சா கெட்டி வைக்கன்னு சொல்லுவாவளாம், இல்லைனா வேண்டாமாவளாம், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காவோ? அப்படிலாம் விட முடியாது. உன் புருஷன் சோரியன் தான். அதுக்கு மிந்தி நீ படிச்சு முடி, நல்லா படிச்சு முடிச்சுட்டு அம்மா கூட வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும்ல, எவ்வளோ பிச்சை எடுத்துட்டு வரேன்னு.
ஏம்மா அந்த பிச்சை வேண்டாம்மா, நான் கொஞ்ச நாள் ஒரு நல்ல வேலைக்கு போறேன். பிச்சை வேண்டாம், எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா?
ஆ, அக்கிளி புக்கிளி, நீ ஒரு நக்கிளி, நல்ல கதையா இருக்க. எம்மடி இவ்வளோ பெரிய வீடு, பதினஞ்சாயிரம் வாடகை, எந்த காசு? இந்த அம்மா பிச்சை எடுத்த காசு. நீ கழுத்துல போட்டிருக்கியே முத்து மாலை, அது நீ படிக்கிற காலேஜ் பீஸு, நீ திங்கிற சோறு எல்லாம் இந்த தாய் எடுத்துட்டு வந்த பிச்சை. அப்படி சட்டுலாம் தூக்கி போட முடியாது. இன்னைக்கு கூட அம்மா உனக்கு ஒரு செயின் எடுத்துட்டு வந்திருக்கேன், ரெண்டு பவுன்ல. காலேஜுக்கு நாளைக்கு போட்டுப்போ.
எம்மா எனக்கு செயின் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்மா, நீ பிச்சை எடுக்கிறத விடுமா, நிறைய பிரச்சனை வருதுமா. மூக்கத்தோய் ரொம்ப கோவப்பட்டுட்டாவ.
அது ஒரு பொழைக்க தெரியாத பொம்பளை. எத்தனையோ முறை சொல்லுதேன், எக்காத டவுசர் ஓடி வந்து உட்காருங்க, பிச்சை நல்லா உழுவுங்க, வரவே மாட்டுக்குமா. அதெல்லாம் வந்தா ஓகோன்னு பிச்சை உழும்.
எம்மா நீ இதை இப்ப நிறைய காசு வச்சிருக்கல, பிச்சை எடுக்கிறத விடுமா, இருக்கிற காசுல நம்ம வாழுவோம்.
எம்பிட்டு நாள் வாழ முடியும்? திருப்பி காலி ஆயிட்டுன்னா பழையபடி பிச்சை எடுக்கணும். அதுக்கு முதலையே சேர்த்து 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 வச்சுட்டுன்னு வச்சுக்கோயேன், ஒரு பத்து வருஷம் பிச்சை எடுக்க விட்டுட்டி, அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு கால் மேலே கால் விட்டு உட்காந்து சாப்பிடுவேன். இந்த வீட்டை கூட விலைக்கு வாங்கிடுவேன்.
போமா நீ போய் மூக்கத்தட்ட போய் மன்னிப்பு கேளு. சொரிய தனக்கு சரியான அடி. இனிமே நீ பிச்சை எடுக்கலாம் கூட்டு போவாத அவங்கள. அதே மாதிரி நீ எனக்கு பிச்சை எடுக்க மாட்டேன்னு சொன்னா மட்டும்தான் அந்த அத்தை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாவ.
அப்படி ஒரு மாப்பிள்ளைய நமக்கு தேவையில்லை. உன் அழகுக்கும் அறிவுக்கும் படிப்புக்கும் அம்மா சூப்பராக மாப்பிள்ளை பார்க்கண்டி. ஆமாம், அந்த பொம்பளை ஓவராக தான் சீன் போட்டுட்டு இருக்கா. சரி, பே பேக்கில் எவ்வளவு ரூபா இருக்குன்னு எண்ணி வை, அம்மா போய் ஒரு கூலியெல்லாம் போட்டு வந்துடுதே.
நான்லாம் என்ன மாட்டேன் போ.
எவ்வளவுன்னு எண்ணீர் தங்கம். எப்படி இன்னைக்கு கலெக்ஷன் எட்டாயிரம் தேரும்.
எங்க அம்மையாலதான் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. எப்பா.